பிள்ளைங்களா வணக்கம். உங்கள் Sakthiamma. இந்த மாதம் ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கிண்ணம் எடுத்து அதில் கொஞ்சோண்டு ஜவ்வாது, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு திரவிய பொடி, 3 பவுட்ரு மாதிரி கலக்கி வச்சுக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. கலக்கி வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, பூஜை அறையில் வச்சுட்டு பூஜை தீபமெல்லாம் ஏற்றி கற்பூரம் சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு அந்த 3 கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பொடி, அதை எடுத்து 4 மூலைக்கும் நம்ம ஊதி விடணும். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஊதி விட ஆரம்பித்தோம்னா நம்ம வீட்டில் தீய சக்திகள், பீடை, தரித்திரம் எல்லாம் ஓடோடி விடும். இன்னும் என்னன்னு கேட்டிங்கன்னா தெய்வ சக்தி அதிகரிக்கும். ஏன்னா நம்ம வீடு எப்பயுமே அந்த வாசம் நறுமணத்தோடு இருக்கிறது தெய்வ சக்தி அதிகரிக்கும். ஜவ்வாதுனாவே தெய்வத்துக்குரியது தான். அந்த வாசத்துலேயே அதை இழுத்து கொடுக்கும். அதனால தான் இதெல்லாம் ஊதி விட்டோம்னா நம்ம வீடு எப்பயும் செல்வ கடாட்சமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட ஐதீகம். சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.